குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நமது ஞானசக்தி பீடத்தின் ஞான குருஜியின் தவப்பயனால் இந்த 1 கோடி தியானலிங்கம் உருவாகிறது. அஷ்டலிங்கமாகவும் நவலிங்கமாகவும் கோடிலிங்கமாகவும் காட்சி தருகிறார். இந்த விஸ்வாவசு வருடத்தின் ஞானசக்தி பீடத்தின் ஞான குருஜியின் ஆசீர்வாதத்தோடு வாழ்க்கையில் பல தடைகளை வென்று உங்கள் குலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் அடுத்து வரும் நாட்களில் சிறந்த புதிய வாழ்க்கையை தொடங்க 1 கோடி தியானலிங்கத்தின் அருளை பெற வாருங்கள். ஒரு சாதாரண மக்கள் ஆலயம் அமைப்பதால் பல ஜென்ம பாவங்கள் சாபங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சாதாரண மக்களுக்கு பல லட்ச ரூபாய் செலவு செய்து ஒரு ஆலயம் அமைக்க எவ்வளவு ஆசைப்பட்டாலும் பொருளாதாரம் மிக முக்கியமான அம்சமாகும். அதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பும் பாக்கியமும் இறைவனின் அருளாசியும் தேவை. ஆக உங்களுக்கெல்லாம் உங்கள் குருஜியின் தவத்தினால் இந்த ஆலயத்தில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து உங்கள் பெயரில் நவகிரக தோஷங்கள் ஜாதக பிரச்சனைகள் தீர இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் அல்லது 9 லிங்கத்திலும் ஒவ்வொரு லிங்கம் என உங்களுடைய நலன் துயர் தீர்க்கவும் இந்த ஆலயம் அமைகிறது. ஞானசக்தி பீடம் மற்றும் நமது 1 கோடி தியானலிங்கம் அமைய உங்களுடைய பல ஜென்ம பாவங்களை தீர்க்க இந்த சேவையில் நீங்கள் அனைவரும் இணைந்து கொள்ளுங்கள். இந்த ஆலயம் கருங்குழியிலிருந்து திருக்கழுக்குன்றம் செல்லும் வழியில் பூதூர் என்ற கிராமத்தில் அழகான ஏரிக்கரை அருகே 12 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஒரு கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கருவறைக்குள் சென்று இறைவனை பார்த்து உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்யலாம். 108 அடி உயரத்தில் இந்த தியானலிங்கம் தியான மண்டபம் அமைய உள்ளது. இந்த தியானலிங்கம் 9 லிங்கமாகவும் அஷ்டலிங்கமாகவும் உங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்க உள்ளார். ஒவ்வொரு லிங்கமும் 68 அடி உயரத்தில் அமைய உள்ளது. இந்த 9 லிங்கத்திலும் ஒரு கோடி தியானலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. உங்களுடைய பதிவுக்கு நமது GNANA SAKTHI PEEDAM YouTube சேனலை பாருங்கள். அதில் நமது தொடர்பு எண் இருக்கிறது, தொடர்பு கொள்ளுங்கள். அன்பே சிவம் என்று இந்த சிவத்தொண்டில் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லுங்கள். உங்கள் அன்பானவர்களும் நலமாக இருக்க அவர்களின் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய சொல்லுங்கள். ஆகவே இந்த வாய்ப்பை இந்திய திருநாட்டில் உள்ள அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். மிகவும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த பௌர்ணமி தினத்தில் குரு பூர்ணிமா என்ற இந்த தினத்தில் உங்களுக்கெல்லாம் ஆசிகளுடன் இந்த வாய்ப்பை இறைவனின் சார்பாக உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே பதிவு செய்யுங்கள். நமது GNANA SAKTHI PEEDAM YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. குருவின் அருளோடு குருவின் வழிகாட்டுதலோடு இணைந்திருங்கள் என்றென்றும் நமது GNANA SAKTHI பீடத்தில். வாழ்க வளமுடன் நலமுடன். குருவே சரணம்.